Hi friends, Priya Cars Vellore. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற கார் என்ன பார்த்தீங்கன்னா Honda City SY diesel variant. இந்த வண்டியோட டீட்டெயில் என்ன பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி டீசல் 2014 model, Single owner வண்டி, ஃபேன்சி நம்பர். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், AC, power steering, power window, music system, alloy wheel வந்துடும். டயர் நாலுமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தரமாக இருக்கும். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கிடைக்கும். வண்டியில் அவுட்லுக் இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நாங்கள் லைவில் காட்டுவோம். வாங்க வண்டியோட அவுட்லுக் பார்த்துடலாம். வண்டி டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு கிராச்சஸ் அப்படி சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. TN 07 BY 6677 வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பர் வண்டி. Left side view, right side view எல்லாமே பக்காவாக இருக்கும். சின்ன கிராச்சஸ் கூட கிடையாது வண்டியில். Chennai number, single owner. வண்டியோட அவுட்லுக் பார்த்தோம். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி கிளைமேட் கண்ட்ரோலோட ஏசி வந்துடும். உங்களுக்கு SRS air bag, ரெண்டு டுவல் ஏர் பேக் வந்துடுது. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கும். சீட் கவர் எல்லாமே லெதர் சீட் கவர் போடலாம். கீழே ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே இருக்குது. பேக்கில் பார்த்துடலாம். பேக்லேயும் பார்த்தா உங்களுக்கு எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர் எல்லாமே இப்போ தான் அடிச்சிருக்கு. ஃப்ளோர் மேட்டும் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வண்டியோட அவுட்லுக் பார்த்தோம், இன்டீரியர் பார்த்தோம். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணியே பார்த்தலாம். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். இன்ஜின் நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க நாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இன்ஜின் சவுண்ட் பார்த்தீங்க, இன்ஜின் சவுண்ட் ஒரிஜினல் சவுண்ட் அப்படியே இருக்குது. இன்ஜினில் எந்த ஒரு நாய்ஸும் கிடையாது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பேட்டரி கண்டிஷன் பக்கா கண்டிஷன். ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகுறது அது மாதிரி எதுவுமே இல்லை. ரஸ்ட் எதுவும் ஃபார்ம் இல்லை. இன்ஜின் ரூம் தெளிவாக இருக்கும். இன்ஜின் ரூமும் பாடி லைன் எப்படி தெளிவாக இருக்கோ அதே மாதிரி இன்ஜின் ரூம் பக்கா தெளிவாக இருக்குது. உங்களுக்கு ரீகம்பர்ஸ் ஆகிறதுக்கு அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஆயில் சர்வீஸ் எல்லாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. புகையோ ரீகம்பர்ஸோ எதுவுமே கிடையாது வண்டியில். இன்ஜின் 100% இல்லை, 200% இன்ஜின் தெளிவாக இருக்கும் வண்டியில். மைலேஜ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கிடைக்கும். லாங்கில் 25 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும் ஹோண்டா சிட்டியை பொறுத்த வரைக்கும். இப்போ வண்டியோட அவுட்லுக் பார்த்தோம், இன்டீரியர் பார்த்தோம், இன்ஜின் கண்டிஷன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். இந்த வண்டியோட டீட்டெயில் திரும்ப அதில் பார்த்துலாம். 2016 model, single owner, Chennai number வண்டி.
உங்களுக்கு இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா. இந்த வண்டிக்கு 5,25,000 நம்ம ரேட் சொல்கிறோம். நேரில் வாங்க, எதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட் நெகோசியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வேணாலும் உங்களுக்கு பண்ணி தரலாம். 2014 மாடல் தான். உங்களுக்கு லோன் நல்லா எலிஜிபிள் இருந்தால் மேக்ஸிமம் லோன் என்ன பண்ண முடியும், 90% வரைக்கும் நம்ம பண்ண முடியுமோ அது பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட அவுட்லுக் இண்டி எல்லாமே வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நேரில் வாங்க. வரதுக்கு முன்னாடி என்ன இது நம்பர் இருக்கும், நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ஃபோன் பண்ணி வெளியூர்லேருந்து வர கஸ்டமர் யாராக இருந்தாலும் நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு இருக்கப்போ லோக்கல் யாராவது பார்த்துட்டு இருப்பாங்க, அது செட் ஆகாது. யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ வண்டியோட ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்துட்டோம். நம்ம வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Priya Cars வெள்ளலூர். அதாவது கோயம்புத்தூர் சிங்காலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்ரு வரும். நீங்கள் எக்ஸாக்ட் லொக்கேஷன்னா கூகுள் மேப்பில் போயிட்டு Priya Cars வெள்ளலூர்னு டைப் பண்ணால் போதும். எக்ஸாக்ட் லொக்கேஷன் தான், லொக்கேஷன் வண்டி பார்த்துக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். Thank you friends.